எஸ்கேக்கு ஹாய் போடுறியா? நம்ம அந்த லைவ் போக வேண்டிய டைம் வந்துருச்சு. இங்க ரொம்ப நேரமா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். எங்க மாம்ஸ் எதைக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் வைக்கணும்.
இல்ல இல்ல, அவங்க கடைக்கு தான். அதாவது பாசம் எல்லாருக்குமே இருக்கு, யாருக்கு தான் இல்ல. மனசு தான் ஒண்ணு.
ஏய் சரசம் பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். பட்டு அவட்ட சண்டைக்கு போகாத, அப்புறம் உன் காதை பிடிச்சவ கடிப்பா.
நான் எங்க அம்மாவோட வாழ்ந்தது
போரா போகுதா டாடி?
கொஞ்ச நாள் தான்.
சுமி நீங்க எவ்வளவு லவ் பண்ண?
ஆமா. <laughs>
<laughs> இல்ல எஸ்கே, அந்த வகையில யோசிக்கும் போது இவங்க தான் என் மேல ரொம்ப அதிகமா அன்பு வச்சிருப்பாங்க.
சுமி தான் எனக்கு.
எவ்வளோ விஷயம் லைஃப்ல நடந்திருக்கு, நிறைய விஷயம் யோசிக்கிறப்போ.
இந்த ராம நீ எப்படி லவ் பண்றதுன்னு கத்துக்க. சுமிய சுமி அக்காட்ட கேட்டு.
சரி வாங்க எஸ்கே அண்ட் ராம், அப்புறம் நம்ம வேலூர் பிரதர், சௌத்ரி பிரதர் எல்லாரும் வாங்க.
தெரிஞ்சுக்க ராம் ஃபியூச்சர்.
நம்ம வந்து சதீஷ் சுமி லைவுக்கு போகலாம். ஓகேவா? டைம் ஆயிடுச்சு, நம்ம அங்கே போயிடலாம். கொஞ்ச நேரம் அங்கே நம்ம போயிட்டு நம்ம சர்வே பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகே வரீங்களா? அங்க பாரு டாடி, டாடி அங்க பாரு.
ஏன்பா ஏன்?
ஐயோ, ஏன் ராமனுக்கு என்ன ராம் ஆச்சு இப்படி ஆயிட்ட? உங்க வீட்டுல பாசத்தை இப்படி காட்டுறாங்க, எங்க வீட்டுல பாசத்தை காட்டணும்னா எம்டி வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி என்ன உள்ள தூக்கி போட்டுருவாங்க.
<laughs>
சாவித்ரி பிரதர் வேற லெவல்ல சொல்றீங்க போங்க. எஸ்கே கேட்டீங்களா?
ஐயோ ஐயோ, நீ லவ் பண்ற.
ஆமா எஸ்கே, ஆனா ஆல் the எல்லா டைமும் சொல்லிட்டே இருக்கணும்ட்டு இல்லைல்ல எஸ்கே. ஸோ நான் பொதுவாக அதெல்லாம் சொல்லிக்க மாட்டேன். அவங்கவுங்க வளர்ந்த விதம்னு இருக்குல்ல எஸ்கே. இவங்க வளர்ந்த விதம் வந்து அஹ், அவங்க ஃபேமிலிக்குள்ள எல்லாமே வெளிப்படையா பேசுவாங்க எல்லாமே. பட் எங்க வீட்லலாம் அப்படிலாம் கிடையாது. நாங்க எப்படி சொல்ற, ஒரு வீட்ல இருந்தா கூட நல்லா இருக்கியான்னு கேட்டா கூட என்ன புதுசா கேக்குற அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா இவங்க ஃபேமிலி அப்படி இல்லை. காலையில பார்த்தாலும் சாயங்காலம் பார்த்தாலும் நல்லா இருக்கியம்மா, சாப்பிட்டியம்மா, சாப்பிடுமா, உடம்பு பார்த்துக்கோ அப்படின்ற கேரக்டர் அவங்க ஃபேமிலியில இருப்பாங்க. ஸோ அதை பார்த்து வளர்ந்ததால அவங்களோட அவங்க வேற மாதிரி, என்னால அந்த மாதிரி நான் நான் வளர்ந்த விதம் வேற மாதிரிதால எனக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லு நேரணுன்றதுதான் எனக்கு தெரியாது. ஆனா மனசுல அன்பு இல்லாம இருக்காது.
அவளுக்கு அவளுக்கு எதுவுமே தெரியாது. அவளுக்கு அவ ஒரு சின்ன குழந்தை. ஆனா பாத்து
ஓ அப்படி சொல்றியா ராம்? Okay okay.
பாத்துக்கிறது நம்ம கடமை இல்ல.
என்ன சொல்ற எஸ்கே?
கண்டிப்பா சொல்லு சுமி. உங்க டாடி ரொம்ப சந்தோஷப்படுவாரா?
எது என்னது?
மனசுல வச்சுக்காம சொல்லணுமா?
ஐயோ! ஏன் உன் வாய புடிங்கின்னு இருக்காரு எஸ்கே.
ராம் ஓகே ராம். இல்ல ராம், அப்படி கேட்கல நானு உன்ன. அ சௌத்ரி இரு வர வரேன். சரி வாங்க, அங்க போவோம். கடைய காலி பண்ணிட்டு வாங்க. மிச்சத்த அங்க போ பேசுவோம். ஆமா வாங்க போலாம். எல்லாரும் வாங்க. அ ராம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல ராம். நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணோம் யூடியூப்ல. அப்பத்துல இருந்தே எஸ்கே வராங்க. பிரியா, எஸ்கே, அப்புறம் பிரபுன்னு, அப்புறம் இன்னும் யாரெல்லாம் இருந்தாங்க? விஜய், ஒரு ஒரு பத்து பேர் இருந்தாங்க. ஒரு பத்து.
யூடியூப்ல மட்டும் இல்ல ராம், அவரு மோஜில இருந்து தான் வர்றாரு எஸ்கே.
இல்ல இல்ல.
ம்.
இவர் வந்ததே கிடையாது மோஜில.
அவரு அவரு வேறயா? ஓ! இன்னொரு எஸ்கே.
ம். அவர் வர்றது கிடையாது.
ஓ! அப்படியா?
அதெல்லாம் மோஜோட க்ளோஸ். மோஜிலிருந்து வர ஒரே ஆளு ரா இவ- ராமும் ஆம், யாருன்னா ராமு, அப்புறம் வந்து ஜேகே, அவ்வளவுதான். அதோட ஆதி ரேற. ஓ, பசங்க கிட்ட அப்படி இருக்க முடியல.
ஹாய் பிருத்திவிராஜ் வாங்க.
கண்டிப்பா எஸ்கே, வேற வழி இல்ல. இன்னைக்கு இருக்க ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம வெளிப்படையா சொல்லலைன்னு சொன்னா அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ வேற வழி இல்லை. அது இல்லாம குழந்தைங்க கிட்ட இப்போ இருக்க முன்னாடி இருந்த காலம்லாம் இப்போ இல்லைல்ல. எல்லாம் மாறிட்டே தானே இருக்கணும். ஓகே ராம், வாங்க போலாம். டாடிமா, மோஜில வந்த எஸ்கே வந்து வேற ஒருத்தவங்க. இந்த எஸ்கே வந்து யூடியூப்ல தான் நமக்கு வந்தாங்களே. இந்த எஸ்கேவும் பிரியா, பிரபு, இவங்க விஜய், இவங்கெல்லாம் இந்த லைவ்ல வந்தவங்க தான் நமக்கு தெரியும். பெரிய ஐடி மூலியமா தான். ராம் வந்து தான் ராமும் ஜேகே.